உங்களுக்கு நான் சொல்கிற இந்த அறிகுறிகள்லாம் இருக்கா அப்படின்னா ரொம்ப அவேராக இருங்க. இது ஐபிஎஸோட சிம்டம்ஸ் தான். ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது irritable bubble syndrome. அதாவது நம்மளோட ஸ்டொமக்கும் இன்டெஸ்டைனும் பாதிப்புக்குள்ளாகும் போது ஏற்படக்கூடிய அறிகுறிகள் தான் அது. என்னன்னா பார்த்தோம்னா நம்ம நல்லா இருப்பாங்க, அடிக்கடி மோஷன் போவாங்க, ஃப்ரீக்வெண்ட் ஸ்டூல். இதுதான் ஐபிஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிம்டம். வெளியில கிளம்பிட்டு இருப்பாங்க, மோஷன் போயிட்டு தான் அவங்களால போக முடியும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோன்னா மோஷன் வரும். காலையிலே பார்த்தோம்னா ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை மோஷன் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட் ஸ்டூல் இருக்கு, கிராம்பி பெயின் இருக்கு. மோஷன் போறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா அடிவயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி கிராம்ஸ் மாதிரி இருக்கு, ஒரு அப்டோமினல் பெயின் இருக்கு, மோஷன் போகும்போது கேஸ் கலந்து வருது, இல்லை மியூக்கஸ் கலந்து, சளி, மியூக்கஸ்னா சளி மாதிரி கலந்து வருது அப்படின்னாலோ, போய் முடிச்ச பிறகு இன்கம்ப்ளீட் எவாக்குவேஷன், அதாவது சரியா போன மாதிரியே ஒரு திருப்தி இருக்காது, இன்னும் கொஞ்சம் மோஷன் போனா பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி இன்கம்ப்ளீட் எவாக்குவேஷன் இருக்கு அப்படின்னாலோ, இல்லை வயிறு உப்பசம் ஆயிக்குது, கேஸ் பொறுமல் மாதிரி வயிறு ப்ளோட்டிங் ஆயிக்குது, வயிற்றுல கேஸ் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னாலோ, மோஷனோட சேர்ந்து நிறைய காத்து பிரியுது அப்படின்னாலோ நமக்கு வந்து ஐபிஎஸ் இருக்குன்றதுலாம். இந்த ஐபிஎஸ் வந்து கான்ஸ்டிபேஷனும் டயரியாவும் மாறி மாறி வரும். சிலருக்கு சிலருக்கு ஃப்ரீக்வெண்ட் ஸ்டூல், அடிக்கடி மோஷன் போவாங்க, அது கொஞ்சம் தண்ணியாக போவாங்க, இன்டைஜஸ்ட், அதாவது சரியாக செரிமானம் ஆகாமல் உணவுகள் அதில் போகிறது கூட தெரியும். அந்த மாதிரி நம்ம உணவுகள் அதில் பார்க்க முடியும். கடுகெல்லாம் பார்த்தா அப்படியே முழுசாக கடுகு வர்றதெல்லாம் பார்க்க முடியும், தக்காளி தோல் வர்றது அது மாதிரி பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி சரியாக டைஜஸ்ட் ஆகாமல் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக மோஷன் போகுது அப்படிங்கிறதும் ஐபிஎஸோட அறிகுறி. ரொம்ப ஐபிஎஸ் கொஞ்சம் சீரியஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா வாமிட் வரலாம், பிளட்டு வரலாம், மோஷனில் பிளட்டு வரலாம். நைட் நேரத்தில் இது மோஸ்ட்டாக பார்த்தோன்னா ஐபிஎஸ் வந்து காலையில் மதியான நேரங்களில் தான் மோஷன் அதிகமாக கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக போகும். சாப்பிட்டோன்னே போகும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோன்னே ஒரு தடவை மோஷன் போகும், ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கும்போது ஒரு தடவை மோஷன் போகும், எங்கேயாவது புது இடங்களுக்கு போகிறோன்னா அப்போ மோஷன் வந்துருன்ற பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சி கொஞ்சம் சிவியர் ஆகும்போது நைட் டைமில் ஃப்ரீக்வெண்ட் ஸ்டூல் வரும், மோஷனோட பிளட்டு கலந்து வரும். ஸோ பிளட்டு கலந்து வர்றதுனால அவங்க அனிமிக் ஆகிடுவாங்க, வாமிட் வர மாதிரி இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் ஆகிட்டே போவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஐபிஎஸ் ஒஸ்ட் ஆகும்போது வரக்கூடிய அறிகுறிகள். இந்த ஐபிஎஸ் அப்படின்ற irritable bubble syndrome இது வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட இன்டெஸ்டைன் மசில்ஸோட புவர் கன்ட்ராக்ஷனாக இருக்குது அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் ஏற்படுத்தும். அதுவே இன்டெஸ்டைன் மசில்ஸ் வந்து அதோட கன்ட்ராக்ஷன் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக கன்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்னா டயேரியா ஏற்படுத்தும். அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக ஸ்டூல் வர்றது, சீக்கிரம் சீக்கிரம் மோஷன் போகணுன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் கன்ட்ராக்ஷன் இருக்கும். ஸ்லோவான கன்ட்ராக்ஷன் நடக்கும்போது கான்ஸ்டிபேஷன் ஏற்படுத்தும். இது ரெண்டுமே வரும் அந்த ஐபிஎஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு. அந்த மசில் கன்ட்ராக்ஷனோட அந்த இன்டெஸ்டைனுக்கு வரக்கூடிய சிக்னல் வந்து அஃபெக்ட் ஆகுது. இப்போ பிரெயின்லேருந்து இன்டெஸ்டைனுக்கு சிக்னல் வரும், நர்வ்ஸ் கண்டக்ஷனில் சிக்னல் வரும். ஸோ அது அஃபெக்ட் ஆகும் போதும் இந்த கான்ஸ்டிபேஷனும் டயரியாவும் மாறி மாறி வரும். ஸோ ஃப்ரீக்வெண்ட் ஸ்டூல் வர்றது அது மாதிரியும் ஏற்படலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய bacterias, microbes, bacteria, virus, fungi இதனால் வந்து கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ் ஏற்பட்டு அதனாலையும் வரலாம். சின்ன வயசுலேயே மன அழுத்தத்துக்கு அதிகமாக ஆளாகிறாங்க, ஸ்ட்ரெஸ் இருக்குது, ரொம்ப ஆன்சைட்டி இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னாலும் சின்ன வயசில் செக்ஸுவல் அப்யூஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க, ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்கனாலும் அவங்களுக்கும் இந்த ஐபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய irritable bubble syndrome வரத்துக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா சில triggering factor and risk factors அல்லது இருக்குது. ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ் சில ஃபுட்டு வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை அதிகமாக தூண்டி விடலாம், அதிகப்படுத்தி விடலாம். அது மாதிரி ஃபுட்டு என்னன்னு பார்த்தோன்னா மோஸ்ட் ஐபிஎஸ் இருக்கவங்களுக்கு வீட் ப்ராடக்ட், அதாவது கோதுமை உணவுகள் ஒத்துக்காமல் இருக்கலாம், பால் பால் சார்ந்த பொருட்கள் ஒத்துக்காமல் இருக்கலாம், அது மாதிரி கேபேஜ் ஒத்துக்காமல் இருக்கலாம், பீன்ஸ் ஒத்துக்காமல் இருக்கலாம், சிட்ரஸ் ஃப்ரூட் ஒத்துக்காமல் இருக்கலாம், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் ஒத்துக்காமல் இருக்கலாம். இந்த மாதிரி சில ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து அவங்களுக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம். அது மாதிரி மன அழுத்தம், டிப்ரெஷன் அதிகமாகுது, ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, அதெல்லாமும் இவங்களுக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை அதிகப்படுத்தி விடும். மோஸ்ட்டாக அது பெண்களுக்கு அதிகமாக வரும். ஐம்பது வயசுக்குள்ளார இருக்கவங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் அதிகமாக வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இது வந்துச்சுன்னா நம்மளோட டே டு டே லைஃப் ஆக்டிவிட்டீஸை நம்மளால் கரெக்டாக செய்ய முடியாது. நமக்கு ஒரு மாதிரி மனக்கவலை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, மூட் சேஞ்சஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஐபிஎஸை வந்து நம்ம கேர் பண்ணி க்யூர் பண்ணிக்க முடியும். ஐபிஎஸ்க்கு நிறைய மாடர்ன் சிஸ்டம் ஆஃப் மெடிசனில் வந்து பாலியேட்டிவ் ட்ரக்ஸ் கொடுப்பாங்க. பட் மைண்டை வந்து இன்க்ளூட் பண்ணி மெடிசன்ஸ் கொடுத்து ஹோமியோபதியில் ஐபிஎஸ்ன்ற கம்ப்ளைண்ட்டை நிரந்தரமாக சரி பண்ண முடியும். கான்ஸ்டிபேஷன் இருந்தாலும் சரி, டயரியா இருந்தாலும் சரி, ஃப்ரீக்வெண்ட்டாக ஸ்டூல் வந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி மோஷன் வருது. பேஷண்ட் நம்மக்கிட்ட வர பேஷண்ட்லாம் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா, டாக்டர் காலையில் போகிறதுக்குள்ளாருமே ஒரு ஃபைவ் டைம்ஸ் மோஷன் போயிடுறேன், அதுலேயும் காலையில் எந்திரிச்சோன்னா ரெண்டு தடவை மோஷன் போகிறேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோன்னு ஒரு தடவை போகிறேன், ஆஃபீஸ்க்கு போகணுன்னு கிளம்பி ரெடியாகி ட்ரெஸ் எல்லாம் போட்ட பிறகு அந்த ஒரு ஆன்சைட்டியில், அந்த ஒரு பயத்தில், இல்லை வெளியில் கிளம்புறோம், ஆஃபீஸுன்னு மட்டும் இல்லை வெளியில் கிளம்புனா, வீட்டை விட்டு வெளியில் கிளம்புனாலே அப்போ ஒரு தடவை மோஷன் போயிட்டு போனால் தான் திருப்தியாக இருக்குது. அது மோஷன் போய் முடித்தோடனையும் என்ன ஆகுதுன்னா ஒரு கம்ப்ளீட் சென்சேஷன் இருக்க மாட்டேங்குது, திரும்ப திரும்ப மோஷன் வர மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெயிட் லாஸ் ஆகிட்டு இருக்கு, இன்டைஜஷன் மோஷன் போகுது, வயிறு உப்பசம் ஆயிக்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு சிம்டமேட்டிக்காக நம்ம ஹோமியோபதியில் மருந்துகள் கொடுத்து சரி பண்ணுவோம். அதுக்கு முக்கியமானது வந்து மோஸ்ட்டாக பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ்ஸு. அவங்க ஒன்று படிக்கிறதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை செக்ஸுவல் அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்கலாம், ஏதாவது சின்ன வயசுல மன மனசை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு அவங்க ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸில் தான் அந்த ஐபிஎஸ் ரொம்ப காமனாக இருக்கும். சின்ன வயசுலேயே ஏதோ ஒரு ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் ஆயிருக்காங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ அந்த ரூட் காஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை ஒரு டிசப்பாயிண்ட் லவ்வாக இருக்கலாம், ஸோ ஒரு காதல் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், அதுக்கு பிறகுலேருந்து டெவலப் ஆயிருக்கலாம். ஸோ என்ன ரீசன் அப்படின்றத ஹோமியோபதி மருத்துவர்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த ரீசனை ரூல் அவுட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து பேசி தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதுக்கு தகுந்த மாதிரியான மெடிசன்ஸ், அதாவது செக்ஸுவல் அப்யூஸ்னால் அதுக்கு தகுந்த மாதிரியான மெடிசன்ஸ், அது மாதிரி டிசப்பாயிண்டட் லவ்னு அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன், இல்லை எமோஷன் ஒரு பரீட்சையை குறித்து பயந்து பயந்து படிச்சிருக்காங்க, அதுக்கு பிறகு இது டெவலப் ஆயிருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான மெடிசன்ஸை உடல் ரீதியான அறிகுறிகளுக்கும் மன ரீதியான அறிகுறிகளுக்கும் சேர்த்து அது வர்றதுக்கான காரணங்களுக்கான மருந்தை தரு சரியான முறையில் தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது இதை நூறு சதவீதம் இயற்கையான மருந்துகளில் பக்க விளைவு இல்லாமல் ரொம்ப எளிமையாக குணப்படுத்த முடியுது. ஸோ உங்களுக்கு இந்த அறிகுறிகள், நான் சொன்ன இந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா இது சரியே பண்ண முடியாதுன்னு வாழ்நாள் ஃபுல்லாக லூஸ் மோஷன் போயிட்டு அடிக்கடி மோஷன் போயிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடயே வாழ்ந்துட்டு இருக்காம ஹோமியோபதி மருத்துவர் அணுகுங்க. திறமையான நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டாக்டர்னால நிச்சயமாக இதை எளிமையாக ஒரு மூணே மாசத்துல குணப்படுத்த முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நன்றி.